பாதாம் பிசின் சாப்பிட்றதுனால வரக்கூடிய 5 முக்கிய நன்மைகள் என்ன அப்படின்றது தான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. சம்மர் டைம் வந்தாச்சு. ஸோ இந்த சம்மருக்கு நீங்க நிறைய தண்ணி குடிக்கணும், வாட்டர்மெலன் சாப்பிடலாம், இளநீ குடிக்கணும், இதெல்லாமே கேள்விப்பட்டிருப்பீங்க. நார்மலா இந்த பாதாம் பிசின் அப்படின்றது ஒரு பாக்கெட் வாங்கி வச்சுக்கோங்க. அதுல ஒரே ஒரு பீஸ் எடுத்து நைட்ல தண்ணியில ஊற வச்சா கூட அது மார்னிங் எந்திரிச்சு பார்க்கும்போது அப்படியே உப்பி நிறைய வந்திருக்கும். மேஜிக் மாதிரி அமைஞ்சிருக்கிற இந்த ஒரு பாதாம் பிசினை காலையிலேயே நீங்க வந்துட்டு பால்லையோ இல்ல தேங்காய் பால்லையோ இல்ல நீங்க பண்ற ஏதாவது ஒரு ஸ்மூதிலையோ கலந்து நீங்க குடிக்கிற பட்சத்துல இந்த வெயிலுக்கு நம்பர் 1 உங்களை ரொம்ப நல்லா ரெஃப்ரெஷிங்கா ரொம்ப கூலா உங்க பாடியை இயற்கையாவே மாத்தக்கூடியது இந்த பாதாம் பிசின். நம்பர் 2, அடிக்கடி உங்களுக்கு வேர்த்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா உங்க பாடியை ரொம்ப கூலாவும் ஹைட்ரேட்டடாவும் இந்த பாதாம் பிசின் வச்சுக்கும். அதனால நீங்களுமே இதை சாப்பிடலாம். நம்பர் 3, டைஜஷன் இஷ்யூ நிறைய பேருக்கு இந்த சம்மர்ல வரும், கான்ஸ்டிபேஷன் இஷ்யூ, அது எல்லாத்தையுமே சரி பண்ணக்கூடியது இந்த பாதாம் பிசின். வயிறு கொஞ்சம் கிளியரா இருந்துட்டாலே நிறைய பிரச்சனைகள்ல இருந்து தப்பிச்சுக்கலாம். நம்பர் 4, வெயிட் மேனேஜ்மெண்ட்டுக்கு ரொம்ப உதவியா இருக்கு. அன்வான்டா உங்களுக்கு எடுக்கக்கூடிய அந்த தேவையில்லாத கிரேவிங்ஸ் எல்லாத்தையுமே இந்த பாதாம் பிசின் கட்டுப்படுத்துது. அதனால நீங்க வெயிட் லாஸ் ஜேர்னில இருக்கிறீங்கனாலும் இதை வந்து நீங்க தாராளமா எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. நம்பர் 5, ஸ்கின் ரொம்ப க்ளோயிங்கா இருக்கும். இந்த சம்மருக்கா இல்லைனாலும் நீங்க வந்து ரொம்ப சளி பிடிக்காத ஆளு அப்படின்னா நீங்க கொஞ்சம் அப்பப்ப கூட சாப்பிட்டுக்கலாம். ஸோ இந்த ஸ்கின்னை வந்துட்டு ரொம்ப பளபளப்பா உள்ள இருந்து மாத்துறதுக்கு இந்த பாதாம் பிசின் ரொம்ப உதவி பண்ணுது. ஸோ இந்த 5 முக்கிய நன்மைகளுக்காக நீங்க பாதாம் பிசின் சாப்பிட்டுட்டு வாங்க. அண்ட் ஸ்டில் நீங்க இதை பத்தி உங்க டாக்டர் கிட்ட கன்சல்ட் பண்ணணும்னா கன்சல்ட் பண்ணிட்டு நீங்க எடுத்துக்கலாம். இந்த வீடியோ பத்தி உங்களுடைய கருத்து இருந்தா கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.